தமிழ்நாட்டில் பல்வேறு ரயில் வழித்தடங்களின் வேகத்தை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகமாக அதிகரிக்கக்கூடிய பணிகள் பல்வேறு வழித்தடங்களில் தற்போது நடைபெற்று வருகின்றது. இதில் பல்வேறு வழித்தடங்களின் பணிகள் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. ஒரு சில வழித்தடங்களில் பணிகள் நடைபெற்று வருகிறது. இது மட்டுமல்லாமல் சென்னையிலிருந்து நாகர்கோவில் வரை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகமாக அதிகரிப்பதற்கு பரிந்துரை, இது போன்ற பல்வேறு விதமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் சென்னையிலிருந்து மும்பை, சென்னையிலிருந்து சேலம் செல்லக்கூடிய ரயில்களுக்கு எல்ஹெச்பி பெட்டிகள், சென்னை விஜயவாடா வந்தே பாரத் நரசாப்பூர் நீட்டிப்பு, அதே போலவே ஜோலார்பேட்டை பைபாஸ் வழித்தடத்தை இரட்டை ரயில் பாதையாக மாற்றுவது, இது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Two zero six seven seven two zero six seven eight என்கிற எண்ணில் சென்னை சென்ட்ரலிலிருந்து விஜயவாடாவிற்கு வாரத்தில் ஆறு நாட்கள் இயக்கப்படும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை நரசாப்பூர் வரை நீட்டிப்பதற்கு தற்போது தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. ஒரு சில நாட்களுக்கு முன்பு இதற்கான ஒப்புதல் இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக வெளியிடப்பட்டது. தற்போது அதற்கான அறிவிப்பு தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. வருகின்ற ஜனவரி பனிரெண்டாம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலிருந்து விஜயவாடாவிற்கு இயக்கப்படும் இந்த வந்தே பாரத் நரசாப்பூர் வரை நீட்டிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி செவ்வாய்க்கிழமை தவிர வாரத்தின் ஆறு நாட்களும் சென்னை சென்ட்ரலிருந்து காலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் விஜயவாடாவிற்கு காலை பதினொன்று நாற்பது மணிக்கு சென்று தொடர்ச்சியாக நரசாப்பூருக்கு மதியம் இரண்டு பத்து மணிக்கு சென்று சேரும். மீண்டும் நரசாப்பூரிலிருந்து அதே நாள் மதியம் இரண்டு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு விஜயவாடாவிலிருந்து மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக சென்னை சென்ட்ரலுக்கு இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். சென்னையிலிருந்து விஜயவாடா மார்க்கத்தில் எந்த ஒரு நேர மாற்றமே செய்யப்படவில்லை. அதே நேரத்தில் விஜயவாடாவிலிருந்து சென்னை வரக்கூடிய மார்க்கத்தில் நேரமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இந்த நரசாப்பூர் நீட்டிப்பின் மூலமாக சென்னை சென்ட்ரலிருந்து ரேணிகுண்டா, நெல்லூர், ஒங்கோல், தெனாலி, விஜயவாடா, குடிவாடா, பீமாவரம் டவுன் ஆகிய நிலையங்களில் இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் நின்று செல்லும். எட்டு பெட்டிகளை கொண்ட இந்த வந்தே பாரத் ரயிலை விஜயவாடாவிலிருந்து நரசாப்பூருக்கு வருகின்ற ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து நீட்டிக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதே போலவே சென்ட்ரல் ரயில்வே சார்பாக இயக்கப்படும் மும்பை சென்னை மெயில் மற்றும் சென்னை சேலம் சூப்பர் ஃபாஸ்ட் உள்ளிட்ட ரயில்களுக்கு எல்ஹெச்பி பெட்டிகளை வழங்கப் போவதாக மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் சென்ட்ரல் ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த ரயில்கள் ஐசிஎஃப் பெட்டிகளிலிருந்து எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைக்கப்பட்டு விட்டது. இது இந்த ஒரு ரயிலுக்கு மட்டும் கிடையாது. ஏற்கனவே சிஎஸ்எம்டியிலிருந்து சென்ட்ரல் வர ஒரு Train இப்படிதான் ரன் ஆகுது. Train number two two one five seven two two one five eight Chennai Egmore Mumbai Chhatrapati Shivaji terminus express மற்றும் two two one five three two two one five four Chennai Egmore Salem super fast express வரும் ஜனவரி பதினான்காம் தேதியிலிருந்து மும்பை சிஎஸ்எம்டியிலிருந்து இந்த எல்ஹெச்பி பெட்டிகள் மாற்றம் நடைமுறைக்கு வருகிறது. மறுமார்க்கத்தில் சென்னையிலிருந்து மும்பை மார்க்கத்தில் ஜனவரி பதினேழாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும். அதே போலவே சென்னை சேலம் ரயிலை பொறுத்தவரை ஜனவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து சென்னை எழும்பூரிலிருந்தும் ஜனவரி பதினாறாம் தேதியிலிருந்து சேலத்திலிருந்தும் நடைமுறைக்கு வரும். மாற்றியமைக்கப்பட்ட புதிய பெட்டி முறைப்படி இந்த ரயிலில் இரண்டு ஏசி டூ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர், ஐந்து ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு யூஜி சேர்த்து மொத்தமாக பதினாறு பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை சென்ட்ரல் ரயில்வே வெளியிட்டிருக்கிறாங்க. முன்னதாக இந்த ரயில் ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்ட பொழுது பதினெட்டு பெட்டிகள் இருந்தது. ஆனால் இப்போது எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது அது பதினாறு பெட்டிகளாக குறைக்கப்பட்டு விட்டது. ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கை எட்டிலிருந்து ஐந்தாக குறைந்து விட்டது. அதே நேரத்தில் ஏசி டூ டயர் பெட்டியின் எண்ணிக்கை ஒன்றிலிருந்து இரண்டாக உயர்ந்து விட்டது. இப்போதைக்கு இந்த ஒரு மாற்றத்தை தான் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக மேற்கொண்டிருக்கிறாங்க.
வருகின்ற ஜனவரி இரண்டாவது வாரத்திலிருந்து இது நடைமுறைக்கு வரப்போகிறது. எதற்காக இந்த ரயிலுக்கு இருபத்தி இரண்டு பெட்டிகள் வழங்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும்பும். அதற்கு முக்கியமான காரணம், மும்பை சிஎஸ்எம்டி ரயில் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரயில் புறப்படக்கூடிய நடைமேடை என்பது பதினாறு பதினெட்டு இது போன்ற பெட்டிகளை கையாளக்கூடிய ஒரு நடைமேடை தான். அதனால தான் இந்த ரயிலுக்கு கூடுதல் பெட்டிகள் வழங்கவில்லை. இந்த ஒரு ரயில் மட்டும் கிடையாது, இதே போல சென்னை சென்ட்ரலுக்கு ஒரு Train வருது. அந்த Train பார்த்தீங்கன்னா பதினாறு கம்பார்ட்மெண்ட்ஸோட ரன் ஆகுது. இந்த Train ல அஞ்சு ஸ்லீப்பர் கொடுத்துருக்காங்க. அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு ஸ்லீப்பர் தான். அந்த மும்பை சிஎஸ்எம்டி சென்னை சென்ட்ரல் Train ல பார்த்தீங்கன்னா ஏசி கம்பார்ட்மெண்ட்ஸ் தான் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் ஸ்லீப்பர் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு தான். அது வரைக்கும் இந்த Train ல அஞ்சு கொடுத்துருக்காங்க, நம்ம சந்தோஷப்படுத்த வேண்டியதான். இதே போலவே தெற்கு ரயில்வேயின் கீழ் தமிழ்நாட்டில் பல்வேறு வழித்தடங்களில் ரயில்களானது நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக சென்னை கோட்டத்தில் பல்வேறு வழித்தடங்களில் இந்த வேக அதிகரிப்பு என்பது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பே நடைமுறைக்கு வந்துவிட்டது. குறிப்பாக சென்னையிலிருந்து கூடூர் செல்லக்கூடிய வழித்தடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதலே நடைமுறைக்கு வந்துவிட்டது. அதே போலவே சென்னையிலிருந்து ரேணிகுண்டா, அரக்கோணத்திலிருந்து ஜோலார்பேட்டை வழித்தடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இது நடைமுறைக்கு வந்துவிட்டது. அதே போலவே சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே என்று அழைக்கப்படும் தென்மேற்கு ரயில்வேயின் கீழ் நிர்வகிக்கப்படும் ஜோலார்பேட்டை பெங்களூர் வழித்தடத்திலும் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேக அதிகரிப்பு என்பது நடைமுறைக்கு வந்துவிட்டது. இதுல ரிமைனிங்கா பாத்தீங்கன்னா இந்த சென்னையிலிருந்து போற மெயினான ஒரு ரூட்ல இருக்கிற ஒரு செக்ஷன் தான் ஜோலார்பேட்டிலிருந்து கோயம்புத்தூர் போற செக்ஷன். சோ இந்த ரூட்லையும் one thirty K M P H upgradation works எல்லாமே தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ அந்த பணிகள் எல்லாமே இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. இன்றைய தினம் அதற்கான ஒரு அதிவேக ஆய்வும் கோயம்புத்தூர்ல ஜோலார்பேட்டைக்கு நடக்க போவதாக செய்தித்தாள்களில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. எனவே தற்போது வழித்தடத்தை முழு அளவில் மேம்படுத்தி ரயில்களை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்குவதற்கு கோயம்புத்தூர் ஜோலார்பேட்டை வழித்தடம் தயாராகிவிட்டது. அதற்கான ஒரு இறுதிக்கட்ட ஆய்வுகள், அதாவது அதிவேக ஆய்வு ஆனது இன்றைய தினம் கோயம்புத்தூர்லிருந்து ஜோலார்பேட்டைக்கு நடந்திருக்கிறது. மேலும் இது தொடர்பாக ஆர்டி என்று அழைக்கப்படும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக தெற்கு ரயில்வேக்கு கேள்வி எழுப்பியிருந்தோம். அதற்கும் தெற்கு ரயில்வே சார்பாக பதில் கொடுத்திருக்கிறாங்க. அதில் இந்த ஆண்டு இறுதிக்குள் கோயம்புத்தூர் ஜோலார்பேட்டை வழித்தடம் முழு அளவில் தயாராகிவிடும். முழு அளவில் பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு மூன்றாம் மாத காலத்திற்குள் ரயில்கள் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும் அப்படிங்கிற ஒரு பதிலை தான் தெற்கு ரயில்வே சார்பாக கொடுத்திருந்தாங்க. அதே போலதான் அதற்கான ஆய்வுகளையும் இன்றைய தினம் கோயம்புத்தூர்லிருந்து ஜோலார்பேட்டை வரைக்கும் திருப்பூர், ஈரோடு, சேலம், மொரப்பூர் வழியாக நடத்தியிருக்கிறாங்க. இதே போலவே நமது தெற்கு ரயில்வேயின் கீழ் தமிழ்நாட்டில் பல்வேறு வழித்தடங்களின் வேகத்தை நூற்றி பத்து கிலோமீட்டரிலிருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகமாக அதிகரிப்பதற்கான பரிந்துரைகள் அதே போலவே பணிகளும் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக சென்னையிலிருந்து விழுப்புரம் வழியாக திருச்சி வரை தற்போது உள்ள நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகம் என்பதை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகமாக அதிகரிப்பு செய்வதற்கான பணிகளானது தற்போது விழுப்புரம் வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல விழுப்புரம் திருச்சி வரை மேற்கொள்வதற்கான இறுதிக்கட்ட பணிகள், டெண்டர் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் அடுத்தடுத்த கட்டங்களாக திருச்சியிலிருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்லிருந்து மதுரை வழியாக திருநெல்வேலி, திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் என பல்வேறு விதமான பகுதிகளாக இந்த திட்டத்தை பிரித்து இதற்கான பணிகளை மேற்கொள்ள போறாங்க. முதற்கட்டமாக சென்னை எழும்பூரிலிருந்து விழுப்புரம் வழியாக திருச்சி வரைக்கும் பணிகளை மேற்கொள்ள இருக்கிறாங்க. அதற்கான பணிகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட வழித்தடங்கள்ல இந்த வழித்தடத்தின் வேக அதிகரிப்பதற்கான பல்வேறு விதமான பணிகளை மேற்கொள்வதற்கு டெண்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல சில வழித்தடங்களுக்கு இப்பதான் சாங்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மேலும் இதில் எந்த திட்டமும் இந்த ஆண்டிற்குள் முடிப்பதற்கான இலக்கு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. வரக்கூடிய ஆண்டுகளில் இந்த பணிகளை ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்வாங்க. முதற்கட்டமா சென்னை டு திருச்சிராப்பள்ளி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயங்க போகுது மிக விரைவில். எனவே சென்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் வரைக்கும் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேக அதிகரிப்புக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதை ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட வழித்தடங்களை துவங்குவாங்க.
இப்போதான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ரூட்ல பார்த்தீங்கன்னா ஒன் டென் கேஎம்பிஹெச் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஒரு சில குறிப்பிட்ட வழித்தடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் போயிட்டு இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே அப்கிரேட் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் தெற்கு ரயில்வேயின் கீழே பல்வேறு வழித்தடங்களில் ரயில்கள் இயக்கப்படுது. இதில் இன்னும் அப்கிரேடேஷனாக பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெயின்ஸ் ரன் ஆகிற ரூட்ல நிறைய பிரீமியம் வகையிலான ட்ரெயின்ஸ் ரன் ஆகிற ரூட்ல இந்த ஒன் தேர்ட்டி கேஎம்பிஹெச் அப்கிரேடேஷன் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஒன்றா தான் தமிழ்நாட்டில் கமிங் சூன் இந்த ரூட் எல்லாமே வரப்போகுது, சென்னை டு நாகர்கோவில் வரைக்கும். இதே போலவே ஜோலார்பேட்டை பைபாஸ் வழித்தடத்தை இரட்டை ரயில் பாதையாக மாற்றுவதற்கு தெற்கு ரயில்வே டெண்டர் வெளியிட்டிருக்கின்றது. சேலத்திலிருந்து பெங்களூருக்கு ரயில்கள் செல்வதற்கு திருப்பத்தூர் மற்றும் சோமநாயக்கன்பட்டி ஆகிய இரண்டு ரயில் நிலையங்களுக்கு இடையே ஒரு பைபாஸ் வழித்தடமானது இருக்கின்றது. ஜோலார்பேட்டை சந்திப்பிற்கு முன்பு கேரள மாநிலம் அதே போலவே தென் தமிழகம், சேலம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து செல்லக்கூடிய வண்டிகள் ஜோலார்பேட்டை சென்று என்ஜின் திருப்புதலெல்லாம் மேற்கொள்ளாது. இந்த பைபாஸ் வழித்தடத்தின் வழியாக தான் அனைத்து ரயில்களுமே செல்லும். அந்த பைபாஸ் வழித்தடம் இப்போது ஒற்றை ரயில் பாதையாகவே இருக்கிறது. அதனை இரட்டை ரயில் பாதையாக மாற்றுவதற்கு தான் தற்போது டெண்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. சென்னையிலிருந்து காட்பாடி மார்க்கத்தில் வரக்கூடிய வண்டிகள் ஜோலார்பேட்டையிலிருந்து பெங்களூருக்கு நேரடியாக சென்றுவிடும். அதே நேரத்தில் பெங்களூரிலிருந்து சேலம் மார்க்கத்தில் ரயில்கள் செல்ல வேண்டும் என்றால் இந்த பைபாஸ் வழித்தடத்தில் மாறிதான் வர வேண்டும். இதனால் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படும். இந்த வழித்தடம் அதிக போக்குவரத்து நெரிசல் மிகுந்த ஒரு வழித்தடமாகும். எனவே இந்த பைபாஸ் வழித்தடம் இரட்டை ரயில் பாதையாக மாற்றப்பட்ட பிறகு சேலத்திலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய ரயில்கள் அது ஒரு மார்க்கத்தில் பைபாஸில் கட்டடிச்சு போகும். அதே மாதிரி பெங்களூர்ல சேலத்துக்கு வர ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அது வாட்டிக்கு செப்பரேட் லைன்ல வந்துடும். இப்போ இருக்கிற அந்த ஒரு கன்ஜெஷன் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கான ஒரு பிளானுக்கு தான் இப்போ டெண்டர் வெளியிட்டிருக்காங்க. இந்த பணிகளை மிக விரைவில் துவங்கவும் இருக்கிறாங்க. இந்த பணிகள் முடிக்கப்பட்ட பிறகு பெங்களூர்லேருந்து சேலம் மார்க்கத்தில் வரக்கூடிய ரயில்கள் தனித்தனி வழித்தடங்களில் சென்றுவிடும். எனவே பைபாஸ் பார்த்தீங்கன்னா டபுள் லைனா மாத்திரக்கு தான் இப்போ டெண்டர் வெளியிட்டிருக்காங்க. இதற்கான பணிகளும் மிக விரைவில் துவங்கப்பட இருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் வேலை காணால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.